நன்றிலாம் கனமா சொல்லிடுங்க. வணக்கம் வணக்கம். அண்ணன் குட்டி இன்னைக்கு வித்தாச்சு போலுக்கு நேரத்தோட.
வித்தாச்சு, எல்லாம் ரெண்டு ஐட்டம் தான் வித்தாச்சு.
எவ்வளவு குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
குட்டி இல்லை, 40 குட்டி விடணும்.
40.
ஆமாம்,
40 இங்க ஏத்தியாச்சு. இதுல எத்தனை குட்டி ஏத்தி இருக்கு?
அதில் 17 18 18.
18 குட்டி. எந்த ஊருக்கு?
அது தூத்துக்குடி தம்பி. தூத்துக்குடி தானம்மா? மதுரை மதுரை.
மதுரை. மதுரைக்கு 15 குட்டி கொடுத்தாச்சு.
ஆமாம், ஜோடி 12.5.
ஜோடி 12.5.
ஆமாம், மதுரை கொடுத்தாச்சு.
ஜோடி 12.5 மதுரைக்கு கொடுத்தாச்சு. இதுல எவ்வளவு குட்டி கிடக்கு?
இதில் 30 குட்டி எனக்கு.
30.
ஆமாம்,
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி 14 சொன்னோம்.
14 சொல்றீங்க. சொல்ற விலை வித்தாச்சு.
சொல்லியாச்சு, வித்தாச்சு. ஆமாம்,
ரைட். கொடுத்த விலை
கொடுத்த வேலை 12.5.
12.5. இந்த மாசம் கொஞ்சம் விலை கம்மி தான். அப்போ இந்த இதெல்லாம் நல்ல பருங்குட்டியா இருக்க.
கம்மியா பூரா பொட்டு குட்டி.
பொட்டுக்குட்டி பருங்குட்டியா இருக்க.
ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் ஜனவரிக்கு போனா விலை கூடிருமே, 14 15,000.
போடு போவோம். ஆமாம்
மழை நேரத்துல குட்டிகள் விலை இல்லை.
ஆமாம், மழை இல்லை. சம்சாரி வந்தா தானே குட்டி. ஆமாம்
விவரமான ஆளுக்கு வாங்கி சேர்த்துக்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதை சொல்லுங்க.
சரி சரி, எத்தனை குட்டி வாங்க வந்தீங்க
மதுரை மாவட்டம். வழக்கு
வளர்க்குறதுக்கு? எத்தனை?
2.
2 வாங்கியாச்சா? இந்த 2 தானா?
ஆ வாங்கி.
எப்போ வந்தீங்க? நேற்று நைட்டே வந்துட்டீங்களா? இன்னைக்கு காலைல தான் வந்தீங்களா?
இன்னைக்கு காலை
ரெண்டும் என்ன சொன்னாங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
11:30.
வாங்கினது 11.5. 11,500 ரூபாய்க்கு 2 குட்டி. எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, செம்பொட்டு நல்லா இருக்கு. எத்தனை மாசம் குட்டி? ஒரு 2 மாசம் இருக்குமா? 2 மாசம் குட்டி.
2.
என்ன தேவைக்காக வாங்கி வளர்க்குறீங்க?
வழக்கு.
வளர்த்து சேல்ஸ் பண்றதுக்கு தான். மொத்தம் எத்தனை கிடக்கு? இது 2 தானா? இப்பதான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
வண்டியில கொண்டு போயிருவீங்களா? வேன்ல போட்டு கொண்டு போயிருவீங்க. வரீங்க தேனியில இருந்து.
தேனியிலேருந்து வரேண்ணே. ஆமாண்ணே.
எத்தனை பேர் வந்தீங்க?
அண்ணே 4 பேர் வந்தோம்ண்ணே.
எத்தனை பேரு? 4 பேர். குட்டி வாங்குறதுக்கா விற்கிறீக்கா?
4 வாங்குறதுக்கு விற்கிறதுக்கும்.
அங்கிருந்து கொண்டு வந்தீங்க அப்போ?
இல்லை, கொண்டு வரல. இங்கிருந்து வாங்கிட்டு போவோம், இங்கே விற்போம்,
ஓ, இங்கிருந்து வாங்கிட்டு போய் தேனியில போய் வித்துருவீங்க.
தேனியில் விற்போம்.
அவ்வளவு டிமாண்ட் இருக்கு இந்த குட்டிக்கு.
ஆமாண்ணே.
சரி, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கிருக்கீங்க?
நான் 2 குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
வாங்கிருக்கீங்க. நல்ல பருங்கால் குட்டியா நல்லா இருக்க.
ஆமாண்ணே.
இதெல்லாம் எத்தனை மாசம்? ஒரு 5 மாசம் குட்டி இருக்குமா?
அவ்வளோ இருக்காதுண்ணே, 4 மாதம் இருக்கும்ண்ணே.
அவ்வளவுதான் இருக்கும், கம்மியா தான் இருக்கும்ண்ணே.
ஆமாண்ணே.
சரி, 4 மாசம் குட்டி, ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
நல்ல பருங்கால் குட்டி, நல்ல டார்க்கு கலர்ல இருக்கு, பார்க்கவே நல்ல அம்சமா இருக்கு.
நல்லா கெட்டியான குட்டிண்ணே.
நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்த குட்டியிலே நல்ல அம்சமா இருக்கு. சூப்பரா இருக்கு. சரி, என்ன விலை சொன்னாங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
அண்ணே 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணே.
வாங்கினது 15.
ஆமாண்ணே.
கூட ஒரு 500 1000 வச்சு கேட்டா கொடுக்கலாம்.
ஆமாண்ணே, கொடுக்கலாம்.
ரைட். ஒரு பிடிச்சிக்கு ஒரு 500 1000 வேணும்ல.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
எல்லாரும் அதே மாதிரி 2 2 குட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
வேற எதுவும் குட்டி வாங்கி வித்துருக்கீங்களா விற்கலையா?
இல்லை, உள்ளே போயிருக்காங்க.
உள்ள போயிருக்காங்க.
போயிருக்காங்க.
தேனியில இந்த குட்டிக்கு டிமாண்ட் இருக்குண்ணே.
இருக்குண்ணே, நாட்டுக்குட்டிக்கு இருக்கு,
அப்ப அங்கேயும் போய் உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
தேனியில.
ஆமாண்ணே.
தேனியில எந்த பகுதி?
அள்ளிநகரம்ண்ணே.
தேனியில அள்ளி நகரம். உங்க பேரு?
என் பேர் சத்யா.
சத்யா.
ஆமாண்ணே.
தேனியில அள்ளி நகரத்துல சத்யா. குட்டிகள் அந்த சைடு ஒரு குட்டி 2 குட்டி வேணும்னா அண்ணன்ட்ட வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணே.
அண்ணா, இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
எந்த நிலவரம்
குட்டிகள் வரத்து, விற்பனை, விலைவாசி, வாங்குறதுக்கு ஆளு,
விலைவாசி பூரா சம்சாரி பூரா காட்டுல போட்டுட்டு விலைவாசி வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
சம்சாரிகள் இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்களே வாங்குறதுக்கு.
சம்சாரி இந்த வந்திருக்காங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க.
பக்கத்துல வைங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க.
ஆமா ஆமா.
எவ்வளவு கொண்டு வந்தீங்க குட்டி?
இந்த குட்டி கொண்டு வந்து ஆடு கொண்டு வந்தேனே, அந்த கிடக்கு
கொண்டு வந்தது எவ்வளவு மொத்தம்
சும்மா ஒரு 15 உருப்படி கொண்டு வந்தேனே.
கொண்டு வந்தீங்க? பரவாயில்லாம போயிருக்கு.
இந்த போயிருக்குல்ல அந்த.
இந்த 2 3 3 4 கிடக்கு இதுல, அங்க 2, அங்க 3 கிடக்கு, 7 குட்டி கிடக்க.
ஆமா, ஆடு வந்து உள்ள கிடக்கு. ஆமா ஆமா.
பாதிக்கு பாதி தான் விற்பனை நடந்திருக்கு. இது ஜோடி என்ன விலை? எத்தனை மாசம் குட்டி?
குட்டி ஒரு 2 மாதம் குட்டி இருக்குமே.
ஜோடி சொல்ற விலை.
ஜோடி 10 ரூபா சொல்ல 9 ரூபான்னு வந்தாலும் விட்டுருவேன்.
ரைட், அண்ணனை பாத்துக்கோங்க.
ஆமா.
பார்க்க பளிச்சுன்னு கண்ணுல ஒத்துறாப்புல குட்டிங்க. ஒரு பொட்டு அழுக்கு இல்லை. இந்த இவ்வளவு மழையிலையும் அவ்வளவு பெர்ஃபெக்டா வளர்த்துருக்காங்க. வளர்ப்பு குட்டி, எட்டயபுரம் பொட்டுல ஒரிஜினல் குட்டி. வெள்ளை கம்மியா இருக்கு, செவலை அதிகமா இருக்கு. இந்த மாதிரி குட்டிகள் நல்லா பெருசா வளரக்கூடியது. அதுல கெடாக்கெல்லாம் நீங்க போட்டுக்கலாம். ஆனா சொல்லுங்க, இன்னைக்கு எப்படி இருக்கு? எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? விற்பனை எப்படி இருக்கு?
12 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
சரி, 8 குட்டி வித்துருக்கு.
8 குட்டி வித்துருக்குண்ணே. வித்துருக்கு.
வாரம் வாரம் சந்தைக்கு வந்துருவீங்க.
வாரம் வாரம் வந்துருவோம்.
எவ்வளவு குட்டிகள் கொண்டு வருவீங்க?
வாரம் எப்படி 20 25 குட்டி கொண்டு வந்துருவோம்.
20 25 குட்டி.
ஆமாம், எல்லாமே வளர்ப்பு குட்டி தான்.
எல்லாமே வளர்ப்பு குட்டிகள் தான். எந்த சீருக்கும் குட்டி கிடைக்கும் உங்ககிட்ட.
ஏம்மா நல்ல குட்டியா.
சரி, இதெல்லாம் சொல்ற விலை என்ன? கேட்கறது என்ன?
இது 14 ரூபா சொல்லுதோம்ண்ணே.
கொடுக்குறாப்புல இருந்தா
12 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
12 ரூபா வரைக்கும் வந்துட்டு இன்னும் ஒரு விலை 12,500 அப்படின்னா கையில கொடுத்துடலாம்.
கேட்க ஆமாம். 500 ரூபானா கொடுத்துருவேன். 6.25 ரூபா கரையுமே.
6.25 ரூபா கலையம்.
ஆமாம், ஒரு நாள் போட்டு.
நல்ல எண்ணெயிலே போட்டு செட்டு போட்டு அருமையா வளர்த்து எடுத்திருக்காங்க.
ஆமாம், ஒரு நாள் போட்டு.
எந்த இதுவுமே கிடையாது.
எந்த ஜோலருமே கிடையாதுண்ணே.
நிறைய குட்டிகளுக்கு மூக்குக்கு வடிஞ்சுக்கிட்டு இருக்கும். இதுல அது கூட இல்லை.
எதுவுமே கிடையாது.
சூப்பரா இருக்கு.
சுத்தமாக இருக்குண்ணே, சுத்தமாக இருக்கு.
பாரதி, எப்படி இருக்கு வியாபாரங்கள்லாம்?
என்ன வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கு?
ஏன்னா மயிலம்பாடிக்கு இன்னும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூடுதல், இறக்கம் கொஞ்சம் கம்மி.
சரி, அப்படியா? வரத்து கம்மியா?
ஆமாம் ஆமாம், வரத்து கொஞ்சம் கம்மி.
மயிலம்பாடி வரத்து கம்மி.
வரத்து கொஞ்சம் கம்மி.
சரி, இது எத்தனை குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா 35 வாங்கியிருக்கோம்ண்ணே.
எந்த ஊருக்கு?
ஏன்னா இது கரெக்டாக சொல்லணும்னா மதுரை திருப்பரங்குன்றத்துக்கு வாங்கியிருக்கோம்.
திருப்பரங்குன்றம். அண்ணனுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அண்ணனுக்கு ரெகுலராக 4வது வட்டம் வாங்கி கொடுக்குறேன்.
சரி அண்ணா, நாலாவது வட்டம் பண்ணையா போட்டிருக்கீங்களாண்ணே?
ஆமாம், 4வது வட்டம். ஆமாம், பண்ண போட்டுருக்கோம்.
சரி அண்ணா, எப்படி எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி அமைஞ்சது? பக்கத்துல வைங்க.
விலை கூட தான்.
கூட தான். எவ்வளவு?
விலை ரொம்ப முதக்கி இப்போ ரொம்ப கூட, ஒரு 1200 இல்லை இல்லை, விலை கூட தான்.
மழை நேரத்தில் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும். ம்
இன்னும் ஒரு 2 வாரம் ஆகுன்றாங்க.
சரி, இது எத்தனை மாதம் வளர்ப்பு? எப்போ விற்பனை? யாருக்கு விற்பனை?
இது எப்படினாலும் 5 மாதம் ஆயிரும்ண்ணா.
சரி
இது 5 மாதம் ஆயிரும்ண்ணா. ஃபுல்லாக மயிலம்பாடி குட்டி தான்.
சரி, கறிக்கடை விற்பனையா பக்ரீத் விற்பனையா?
பக்ரீத் விற்பனை தனியாக இருக்குது. இது கறிக்கு தான்.
சரி, கறிக்கு.
கறிக்கு தான், பக்ரீத்து கிடையாது.
சரி சரி, ஜோடி என்ன சொல்லி எவ்வளோ குறைக்க முடிஞ்சது?
ஜோடி எவ்வளோக்கு பேசுனா?
ஜோடி 15 ரூபா சொன்னாங்க.
சரி,
12 ரூபாய்க்கு கேட்டு 12,200, 12,500 இந்த மாதிரி வாங்கியிருக்கோம்.
12,200, 12,500க்கு மதுரைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இது இது குறும்ப தானே வரும்? இது நாட்டுக்கடா. நாட்டுக்கடா பல்லு பல்லு எத்தனை இருக்கு?
பல்ல 4 பல்.
பல்லு 4 பல்லு.
4 பல்.
மதுரைக்கு போகுது. எது என்ன தேவைக்காக? முட்டுக்கா?
இது ஒரு ஆள் நண்பர்கள் ஒரு ஆள் கேட்டாப்புல, அதனால வாங்க வந்தேன்.
சரி சரி. அவங்க சொன்னதுலேருந்து எவ்வளோ குறைக்க முடிஞ்சது?
அவங்க சொன்னது 29,000 சொன்னாங்க.
சரி,
அதுலேருந்து 16 ரூபாய்க்கு நம்ம முடித்தோம்.
16,000. இது வளர்ப்புக்கா இல்லை வேறு ஃபங்க்ஷனுக்கா?
இல்லை, அவங்க நண்பர்கள் கேட்டாப்புல ஒரு பண்டிகை இதுக்காண்டி.
சரி சரி. நாட்டுக்கிடா 4 பல்லு 16,000க்கு முடிஞ்சிருக்கு. என்ன பால்ராஜ் ஜோடி என்னைக்கு முடிஞ்சது?
ஆமாங்க
நாமக்கல்ல இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்.
ஆமாங்க.
எவ்வளோ நாளா குட்டிகள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? இங்க அங்க இருந்து இங்க ஏன் வந்து குட்டி வாங்குறீங்க?
5 மணிலேருந்து தொலை வரோம்.
5 மணில இருந்து இங்க வந்துட்டீங்க.
இங்கம்மா இங்கே வந்து.
சரி சரி சரி. இந்த ரெண்டு பால்குடி குட்டி என்ன?
ஆமாம்
பால்குடி குட்டி தான் வாங்க வந்தீங்களா எப்படி?
ஆமாம் ஆமாங்க. ஏற்கனவே வாங்கிட்டு போயிருக்கிறோம்.
ஏன் பால்குடி குட்டி வாங்குறீங்க?
ஏற்கனவே 3 குட்டி வாங்கிட்டு இருக்கிறோம்.
சரி.
இப்போ 2 குட்டி தான் கிடச்சிருக்குது. இன்னைக்கு பால் குடிக்கிற குட்டி வரல.
அப்படியா?
ஆ
இல்ல இந்த குட்டியை வளர்த்து எடுத்துடலாமாண்ணே?
எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
வளர்த்துருக்கீங்களா?
ஆ வளர்த்துருக்குறோம், ஏற்கனவே வளர்த்துருக்குறோம்.
எப்படி கொண்டு போவீங்க? எங்க இருந்து பைக்கில் போட்டே கொண்டு போவீங்களா?
பைக்கில் போட்டு கொண்டு போயிடுவோம், பஸ்ஸில் ஏற்றிடுவோம்.
பஸ்ல ஏற்றி விடுவாங்களா? சரி. அவங்க சொன்னது என்ன, வாங்கினது என்ன? அவங்க என்ன சொன்னாங்க, எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க
அவங்க வந்து 2 ரூபா சொன்னாங்க.
ஒவ்வொரு குட்டியும்?
ஆமாம், ஒன்று 700க்கு வாங்கியிருக்கு.
சரி.
இது வந்து ஒன்று 100க்கு வாங்கியிருக்கு.
1 700, 1 100.
100. இது ஒன்று 700
பரவாயில்ல. நாமக்கல்ல இருந்து இங்க வந்து பெரம்பேசி வாங்கிட்டீல.
வாங்கியிருக்கு. இல்லை ஐயா கூட வந்தார்.
இங்க உள்ளூர் ஆட்கள் வாங்க முடியல பால்குடி குட்டி.
ஆ இல்லை ஐயாவும் காலையிலேருந்து தொலைவுனாரு.
2000 300.
அப்போ கிடச்சிருச்சு.
சரி சரி. ரெண்டு கடா குட்டி தானா?
ஆ ஒன்று இது கடை குட்டி, இது புருவ குட்டி.
புருவை வந்து 1100 ரூபா.
100 ரூபா.
என்ன பால் செலவு இதோட 2 மடங்கு இருக்கு.
ஆ இருக்கு, மாடு இருக்கு.
ஓ, மாடு இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
ஆ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. எதுக்கு அங்க இருந்து இங்க வந்து அப்படி என்ன உங்களுக்கா
இது இந்த கொட்டி அங்கே கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது? ஆசைக்காக வாங்கிட்டு போறீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து.
ஆமாம், வாங்கிட்டு போகிறோம்.
காலையில இருந்து அலைஞ்சு வாங்கியிருக்கு. விலை ஜாஸ்தியா தான் இருக்கு.
விலை
பால் குடி குட்டியா 2000 3000 ரூபா.
இது எவ்வளவு? 3000மா?
ஆமா
அது ஒண்ணு இல்லையே, மெயினான ஒரு மேட்டர் இல்லையே.
ஆமா, அது இல்லை அப்படி இருந்து இது பொட்டைக்குட்டியா?
பொட்டை குட்டியா? அப்போ பொட்டை குட்டி 3000 ரூபா.
பொட்டைக்குட்டியா எவ்வளோ விலை? 3000 ரூபா.
ஏதாட்டும் குறைக்க முடிஞ்சதா?
2300 ரூபா குறைச்சாங்க.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது. 300 ரூபால 100 ரூபா பேட்டை ஆயிரும், அதுவும் குறைக்க முடியல.
ஆமா,
ரைட். ஏன் பொட்டைக்குட்டி வாங்கிருக்கீங்க? பொட்டைக்குட்டி வாங்க.
ஆடு 3 ஆட்டுல பால் இருக்கு, அதுக்காக வாங்கியிருக்கோம். பால் குடி குட்டின்னு வாங்க.
சரி, பொட்டைக்குட்டிக்கு நமக்கு மார்க்கெட் இருக்கான்னு கேட்குறேன். வளர்த்தா
மார்க்கெட் கிடையாது, வீட்டில் உள்ள விட்டுக்கிட்ட கொழுவில் விட்டுக்கிட்டு.
வீட்டில். இல்லை கடா குட்டியா வாங்கியிருந்தா கொஞ்சம் ஒரு 6 மாசம் 7 மாசம்.
கிடாய்க்குன்னா அரை பவுன் செயின் கேட்பாங்க.
ஒரு பால்குடி குட்டி.
ஆமா, பால் குடிக்கிற குட்டினே, பொட்டு குட்டி.
என்ன பால்குடி குட்டி வாங்கிட்டீங்க?
ஆமா, பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி.
இல்ல பால்குடி குட்டின்னா நிறைய பால் செலவாகுமே. ஆடு கிடக்கா? ஆடு கிடக்கா?
ஆமாண்ணே, வீட்டுல மாடு கிடக்கு, மாடு கிடக்குண்ணே.
கிடக்கு.
ஆமா, மாடு கிடக்குனால பால் கிடக்கு. அது குட்டி வாங்கி விட்டோம்னா அதே ரேட்டுக்கு போயிடும். பால் விற்கிறதோட குட்டி வளர்க்குறது நல்லது.
பால் விற்கிறத விட அந்த பாலை குட்டிக்கு கொடுத்தா
குட்டி செம்பரி குட்டி வாங்கி, ஆமா, செம்பரி குட்டி வாங்கி அதை வளர்த்து விற்கிறது நல்ல லாபம் தான் நமக்கு.
லாபம் தான்.
ஆமா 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 ஆமா, இதான் ஃபர்ஸ்ட்ண்ணே.
வளர்த்து வித்திருக்கீங்களா?
அப்படியா?
இதுக்கு முன்னாடி வெள்ளாட்டு குட்டி தான் வாங்கியிருக்கு, கிடா குட்டி.
இது போட்டு ரொம்ப கம்மியான நாள் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, இது போட்டு ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் தான் இருக்கும்ண்ணே.
ஒரு வாரம் தான் வரும்.
கிடாவா பொட்டையா?
இது பொம்மரிண்ணே.
பொம்மரி. அதுவும் பொம்மரி வாங்கியிருக்க.
பொம்மரி தான் கிடைச்சிருக்கு இப்போதைக்கு.
சரி
இந்த கிடா மாதிரி தான் வாங்கணும், பார்க்கணும்.
சரி. சொன்னது என்ன, வாங்கினது என்ன?
சொன்னது 1200 சொன்னாங்க, முடிஞ்சது 800 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, 800 ரூபா.
ஆமா ஆமா, 800 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
தூள் கிளப்பிட்டியே.
800 ரூபா கரெக்டான ரேட்டு தான், சரியான விலை தான்.
சரியான விலை தான். உனக்கு போட்டிக்கு ஆள் இல்லை இன்னைக்கு வாங்குறதுக்கு.
ஆமா, போட்டிக்கு ஆள் இல்லை.
ஆமா, இந்த பொடி குட்டிக்கு பால் கொடுக்கறது களியும் பால் சேராது அதெல்லாம் நிறைய சொல்லுவாங்களே.
இல்லைண்ணே, அது வந்து நம்ம மாட்டுப்பால் வந்து அளவா கொடுக்கணும். 3 வேளையும் அளவா கொடுக்கணும்.
ஆ
அளவா இல்லைன்னா களி தான் செய்யும்.
ஆ
கழிஞ்சா உணத்துக்கு ஆகாது குட்டி. கரெக்டாக கொடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும்.
வளர்த்து எடுத்துடலாம்.
அதான் நல்லா சூப்பர் குட்டியா இருக்கும். அது நெட்டுலாம் நல்லா ஜம்முன்னு வரும்.
சரி சரி. இளம் பால்குடி குட்டி, அதுக்குன்னு தனியா கூண்டு செஞ்சு அண்ணன் போட்டிருக்காப்புல. அண்ணன் வந்து பால்குடி குட்டி ஸ்பெஷலிஸ்ட். இந்த குட்டியால் தான் மொத்தமாக சேர்த்து வச்சு கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ணா சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க.
இன்னைக்கு இளங்குட்டி வரது கம்மியா தான் இருக்குண்ணே.
ஆ
இளங்குட்டி வரது கம்மியா தான் இருக்கு.
சரி.
வாங்குறதுக்கு ஆளுங்க நிறைய வந்திருக்காங்க. போன வாரத்தோட இந்த வாரம் பரவாயில்ல. வியாபாரம் ஆமா, வாங்குறதுக்கு ஆள் இல்ல.
வாங்குற ஆள் வந்திருக்கு. போன வாரம் வாங்குற ஆள் வரலையா? அப்போ வெளியூர் ஆளுக்கு வரல.
ஆமா, இந்த வாரம் வியாபாரம் நல்லா இருக்கு.
ஆ ரைட். இது எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இது ரெண்டும் இப்போ கிடா குட்டினே.
சரி,
ரெண்டும் பொட்டு குட்டி தான். 4500 சொல்லுதோம்.
ரெண்டும் சேர்த்து சொல்ற விலை.
ஆமா, சொல்ற விலை 3.5 கொடுத்துருவோம். நம்ம சப்ஸ்கிரைப்னா 200 குறைச்சினாலும் கொடுத்துருவோம்.
அதுக்கப்புறம் உங்க திறமை. ஆமா, 3.5, அதை விட 200 ரூபா குறைச்சு கூட கொடுத்துடலாம். நம்ம பேரை சொல்லுங்க. கூண்டுல நடுவுல வாட்டர் டேங்க் பக்கத்துல இருக்காப்ல. கேட்டியா?
விலை ரொம்ப
தெரியல, நிக்காம.
என்ன முடிஞ்சதா?
இன்னும் முடியலண்ணே.
முடியலையா? பல்லு 4 பல்லு, பல்லு 4 பல்லு, பல்லு 4 பல்லு, வெளிச்சிக்கிடா. பல்லு 4 பல்லு, வெளிச்சிக்கிடா விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா இருக்கு. ஆட்டுக்கும் வாங்கலாம். என்ன சீருக்குனாலும் ஆகும். விலை சொல்ற விலை என்ன?
19 ரூபா சொல்கிறேண்ணே.
சொல்றது 19.
ஆமாண்ணே, 19 ரூபா சொல்கிறேன்.
கேள்வி
கேள்வி 15 ரூபாய் கேட்குறாங்க.
15.
ஆமாம், இன்னும் ஒரு 2 ரூபா சேர்த்து வந்தால் விட்டுருவோம்.
இன்னொரு விலை 17 வந்தா விட்டுறலாம்.
ஆ விட்டுருவோம்.
17ன்னா வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும்,
ஆ பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஆமாம், நம்மளுக்கு கொஞ்சம் அவசரம், கோயிலுக்கு போகணும், காசு தேவைப்படுதுன்னு வந்தோம். ஆ அதனால் கொண்டாந்தோம்.
அதனால கொண்டு வந்தீங்க. சரி சரி சரி, ஓகேண்ணே.
இல்லை ஆ சரிங்க.
ஆனால் விலை வந்து கீழே தான் கேட்காங்க.
ஆமாம், 15 ரூபாய் தான் கேட்குறாங்க.
வரும் வரும்.
ஆ.
குட்டி 3.5, செம்மறி குட்டி 1200,
வெள்ளாட்டங்குட்டி 3500.
500.
இது
இது 1200.
1200. இது பொட்டையா கிடாவா?
பொம்பளை பிள்ளை.
அதுவும் பொம்பளை. இது பொம்பளை.
இது பொம்பளை.
சரி, விலைவாசி எப்படி இருக்கு?
விலைவாசி எங்க தீயா தான் இருக்கு, குறைக்க வாய்ப்பே இல்லை.
வாங்கலாமா? குறைக்க முடியுதா? வாய்ப்பே இல்லை.
பச்சை புல் விழுந்துருச்சா உச்சில் நிற்காங்க.
ஓ, மழை பெஞ்சதுனால புல்லு விழுந்துட்டு தீவன செலவு கம்மி, சும்மா கிடந்துட்டு போகுதுன்னு விட்டாங்க எல்லாரும்.
ஆமாண்ணே.
ரைட்.
அந்த அண்ணன் நம்ம வாங்கியிருக்கோம், அப்புறம் ஏற்றிடுவோம்.
ஆடு கிடக்கா?
அதை விடு, அது நம்ம தான் வாங்கியிருக்கோம்.